எங்க பாரு. ஹாய், என்ன பண்றீங்க? உனக்கு என்ன வேணும்? உன்னை வந்து ஏமாத்துறதுக்கு என்னெல்லாம் பாடுபட்டு இருக்கு தெரியுமா? நான் சாப்பிட்டு வாங்கு. இப்போ வந்து பாப்பாவுக்கு அப்பா வந்து யானையா மாற போறேன். நான் உள்ள வந்து அப்பா மேல ஏற போறாளா? அந்த பாரு, அப்பா யானை. இந்த பாரு, யானை யானை. மே. மே. ஆ, எழுப்பி உட்காந்துக்க.
அவளை ஏறணுமா?
யானை.
பாக்குறத வரா.
என்னம்மா, நீ ஏறணுமா? பாப்பா ஏறணுமா? கேளு பாப்பாட்ட. வரணுமான்னு கேளு. வாயில கை அடிச்சு விடுவான். இந்த பாரு, யானை யானை அழகர் யானை யானை யானை. அம்மாட்டி, அப்பாவுக்கு இது மேல பாட தெரியல, நீ பாடு. யானை யானை அழகர் யானை புத்தனும் என்ன வரும்?
சொக்கரும் அழகரும் ஏறும் யானை.
யானை யானை அழகர் யானை புத்தனும் சொக்கரும் இல்லையோ?
சொக்கரும் அழகரும்.
சொக்கனும் அழகரும் ஏறும் யானை. வருவியம்மா தங்கம். இங்க ஒரு கையை வாய்க்குள்ள விட்டு வா. பாப்பா அடிச்சு விடுவா. பஸ்குட்டி அக்கா. யானை யானை அழகர் யானை புத்தனும் புத்தன் வருது. சொக்கரும் அழகரும் ஏறும் யானை. எப்படி அப்பாவுக்கு உம்மா தாங்க. ஏ பக்கம். தாடி பிடிச்சி, தாடி பிடிச்சி இழுத்துட்டாமா இவன். செவிட்ட பேத்துறேன் சேட்டை, செவிட்ட பேத்துறேன் சேட்டை. உம்மா உம்மா, அப்பாவுக்கு உம்மா தாங்கம்மா. உம்மா தந்துருங்க, உம்மா தந்துருங்க. அப்பாவுக்கு உம்மா தந்துருங்க, உம்மா தந்துருங்க, உம்மா தந்துருங்க. ஒன்றும் தர மாட்டேங்க, தர மாட்டலாம். தாடியை பிடிச்சா அக்கா அடிச்சு விடுவா. அப்படி தாடியை பிடிக்கும். எப்படி இறங்குவா யானை? யானை மேல இருந்து. என்னது காலு கை? அதுதான் சாக்லேட் தான். அப்பதான் தருவேன், விடுவேன். கீழே இறங்கு தான். இவன் இருக்கானு ஒண்ணுக்கு ஆமாண்டாமா. அம்மு அம்முட்டி வாங்க, அப்பா தூக்குறேன், வாங்க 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 வாங்க. சரி, அக்கா தூக்குவா. அக்கா தூக்குமா? தூக்குங்க அக்கா. அக்கா தூக்குங்க அக்கா. ஏக்கா, நீங்க இதுல உட்கார்ந்து வந்து கையை மட்டும் போடுங்க அக்கா, தூக்காண்டாம். கை போடுங்க. வா சொல்லு. ஏ, கை வாயில வச்சா அக்கா அடிச்சு விடுவா. ஏ, போதும் போதும் போதும். ஆ சரி, அக்கா பக்கத்துல உட்காந்துக்க. அப்பப்பா நெரிச்சு போடு அக்கா. நெருங்கல நெருங்கல. ஆ, அக்கா மேல உட்காரு. ஆ, அம்முட்டி மேல மேல. அப்பப்பா அக்கா மேல உட்காரு. மெரிச்சிட்டாலும். ஆ, சூப்பர். அப்படி சொல்லு. யானை ஆ, சரி போதும். யானை யானை அழகர் யானை. கால் எங்க வருது? மெதில. ஏ புஷா ஏ புஷ் ஏ புஷ் ஏ புஷ். அப்படி பாப்பா என்ன பண்றான்னு பாரு.
வசுகுட்டி சண்மதியை சிரிக்கவை.
அப்படி பாப்பா என்ன பண்றா?
வசுகுட்டி சண்மதியை சிரிக்கவையா?
அங்க ஒரு சீக்கா.